நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்படி கணக்க சொதப்பல்கள் இருக்கு. Millet noodles box.
தண்ணியை விட்டுட்டு
என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட காணொலி என்னுடைய காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. எல்லாம் ஒன்றுமே தெரியாது. அம்மம்மா சமைக்கிறத நாங்க வந்து சாப்பிட்டுட்டு எழும்பி போயிடுவோம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Vaango Sappidalam. இன்றைக்கு சமையல் என்னென்றால் எங்கட வீட்டை நான் வந்து இந்த மில்லட்டில் நூடுல்ஸ் செய்ய போறேன். அதாவது கேழ்வரகு என்று சொல்றது. அதுல தான் நான் நூடுல்ஸ் செய்ய போறேன். நீண்ட காலம் ஆகிட்டுது உங்களை எல்லாரையும் பார்த்து. அதால இன்றைக்கு எப்படியாவது காணொலி எடுக்க வேணும் என்று சொல்லி போட்டு வந்தது. Millet noodles box இதுல தான் நான் இன்றைக்கு நூடுல்ஸ் செய்ய போறேன். பிரிச்சின்ற நிலைமை கொஞ்சம் பிழையாயே இருக்குது. என்னன்னு சொன்னால் மாலவி தான் ஏதோ பாஸ்தா செய்கிறேன்னு செய்து அது அப்படியே இருக்குது. கொஞ்சம் டைடியப் எல்லாம் செய்ய வேணும், கிளீனிங். இது இடியப்பம், இடியப்பம் அவிச்ச நான், அதெல்லாம் அப்படியே இருந்து கொண்டிருக்குது. மரக்கறி எல்லாத்தையும் வெட்டக்கு முன்னம் இந்த மில்லட் நூடுல்ஸை வந்து ரைஸ் குக்கருக்குள்ளே அவிய போட போகிறேன். ஒரு சின்ன ஒரு பேக்கெட் தான். எங்கட விட்ட வந்து சில பேர் இதை சாப்பிடுவினோம், சில பேர் வந்து சாப்பிட மாட்டினோம். அதால் வந்து சின்ன பேக்கெட் ஒன்று தான் எடுத்தேன் நான். கேழ்வரகு கேழ்வரகு நூடுல்ஸ் ஹெல்த்தியாக இருக்குமென்று நினைக்கிறேன். நான் வந்து இதை வந்து ரைஸ் குக்கருக்குள்ளே போ போட்டு தான் அவிய வைக்க போகிறேன். அஞ்சு நிமி அஞ்சு நிமிஷம் வச்சா சரியாமண்டு சொல்லுது. கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது, ஆனால் பகல் தான். வெளியில் பார்த்தீங்களன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்குது, வெளிச்சமாயே இருக்குது. இன்றைக்கு நேரம் வந்து அஞ்சு மணி. வழமை போல கெட்டிலுக்குள்ள சுடு தண்ணியை வச்சுட்டு மரக்கறியை வெட்டி வெட்டி கதைப்போம். இப்போ குயிக்கா இந்த சுடுதண்ணியை வச்சுட்டு தான் மிச்ச அலுவல் பார்க்க வேணும். ஏனெண்டா நூடுல்ஸை போட்டு விட்டால் அது டக்குண்டு அவியும். அஞ்சு நிமிஷம் என்றாலும் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து தோசை கூரை போட்டிருக்கிறேன், இது இட்லி கூரை போட்டிருக்கிறேன், இது வந்து வடைக்கு வடைக்கு வடை கூரை போட்டிருக்கிறேன். இதுன்ற ரெசிபிகள் எல்லாம் உங்களுக்கு புறும்பு புறும்பா நான் போடுறேன் டைம் இருக்கேக்குள்ள. கிச்சனுக்குள்ள வந்தால் என்னோட சேர்ந்து என்னோட சேர்ந்து இந்த ரைஸ் குக்கர், கெட்டில், அங்கால வந்து கிரைண்டர் எல்லாரும் வேலை செய்து கொண்டிருப்பினோம். என்ன என்னோட சேர்ந்து நான் தனியத்தான் வீட்டை நிற்கிறேன், ஆனா இவை எல்லாரும் என்னோட சேர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பினோம். அவன் ஃபாஸ்ட்டுக்கு நான் வேலை செய்யறனோ இந்த ஃபாஸ்ட்டுக்கு அவன் வேலை செய்யணுமோ தெரியாது, ஆனா சேர்ந்தே போவோம் எல்லாரும் சேர்ந்து. ஆனா ரெண்டு சொன்னா இந்த கெட்டில், ரைஸ் குக்கர், கிரைண்டர் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும் என்னோட.
எங்க வேண்டினாலும் எனக்கு இந்த கொஸ்கோவில வேண்டுற ஸ்ட்ராபெரி தான் விருப்பம். அப்படி ஒரு வடிவாயும் சிவப்பாயும் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கண்டு. கொஸ்கோக்கு போன இடத்த வாங்கி கொண்டு வந்தது. ஆனா எங்கட வீட்டுல வாங்கி கொண்டு வந்தாலும் அதை வெட்டி கழுவி கொடுத்தா தான் எல்லாரும் சாப்பிடுவினோம். அதால இன்றைக்கு பார்த்தேன், வீட்டை நிக்கிறேன், எல்லாத்தையும் கழுவி மேசையில வெட்டி வச்சு விட்டா அவையவ வாய்க்குள்ளே போட்டு கொண்டு போவினோம். இல்லையேன்னு சொன்னா இதுவும் கிடந்து அப்படியே எறிய வேணும். அதால நான் தான் இந்த ஜாப்பை செய்ய வேணும். அப்பதான் இந்த ஸ்ட்ராபெரியை விற்கலாம் எல்லாருக்கும் எங்கட வீட்டை இருக்கிறவைக்கு. இந்த மில்லட்டை பார்த்தீங்களென்றால் பாக்ஸை உடைச்சால் இப்படித்தான் இருக்குது. இதுக்குள்ள ஒரு வெஜிடபிள் பேக்கெட், சீசனிங் பேக்கெட்டும் ஒன்று வச்சிருக்கிறோம். ரைஸ் குக்கருக்கு போட போறேன், காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து அப்பா தான் வாங்கி கொடுத்தவர், நான் நினைக்கிறேன் தமிழ் கடை வழியே இருக்கும். தேவையான பொருட்கள்னு சொன்னால் என்னவும் மரக்கறியல் போடலாம். இருக்கிற மரக்கறியை போட வேண்டியதுதான். ஃப்ரிட்ஜுக்குள்ள அப்பா வந்து நிறைய கொஞ்சம் கூட மரக்கறியை வாங்கி கொடுத்து விட்டுட்டார். அதால கேரட்டு கூட இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்குது, வெங்காயம், அங்கால வந்து முட்டை, மற்றது லீட்ஸ், கோவா அதுகளெல்லாம் போடலாம். ஆனா அதெல்லாம் நான் இன்றைக்கு போட இல்லை. எங்கட வீட்டுல வந்து எல்லாம் போட்டா ஜான்சன் எல்லாம் சாப்பிட மாட்டார். அப்ப ஒவ்வொரு தட்ட வீட்டையும் ஒவ்வொரு மாதிரி. அந்த மீ டைம், எனக்கான நேரம், அது வந்து எனக்கு முக்கியம் வாழ்க்கையில. இன்றைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான். ஏன்னு சொன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து காலமே அவர் வந்து வியாழக்கிழமை, அதாலே அவர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டார். ஜானிசன் மாலவி எல்லாரும் படிக்க போயிட்டு நம்ம எல்லாரும். அதால நான் தான் தனியா வீட்டை. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களோட கதைச்சு கனகாலம் என்ன, எல்லாரும் எட்டி எட்டி வந்து பார்த்துட்டு போயிருப்பீங்க. வந்ததா வந்ததான்னு சொல்லி மன்னிச்சு கொள்ள வேணும். நான் உங்களை ஏமாத்தணும் வேண்டாம், ஏமாத்துறது இல்லை என்ற சூழ்நிலை அப்படி. சில நேரத்தில் காணொலி எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே, அதுக்காக வீட்டை சமைக்காம இல்லை. ஏனண்டா இங்கே வந்து சா நான் இருக்கிற இடத்துல வந்து சாப்பாட்டு கடைகள் இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டு கடைகள் இல்லை. நான் இருக்கிற இடத்துல சமைக்காம இல்லை, சமைக்கிறது தான். ஆனால் அவசர அவசரமா சமைச்சு அவசர அவசரமா ஓடுறது. எங்களோட வாழ்க்கை இருட்டோட போய் இருட்டோட வரும். இந்த குளிர்காலத்துல கணக்க மரக்கறி ஒன்றும் நான் போட இல்லை. சும்மா கேரட்டும் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் முட்டையும் தான் போட்டு கிளற போறேன். எல்லாத்தையும் ஒரு கழுவி போட்டு வாரன் இருங்கோ. நூடுல்ஸை வந்து தனியாகவும் சாப்பிடலாம், க கறியோடையும் சாப்பிடலாம். இந்த கேரட்டை வந்து ஸ்க்ரப் பண்ணி போட்டும் போடலாம். ஆனால் நான் வந்து இப்படி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு போட போகிறேன்.
மற்ற வெங்காயமும் இருக்குது, இந்த வெங்காயமும் இருக்குது. இது கொஞ்சம் கூட இருக்குது, அதால் இது பழதாப்பம். இதை போட்டு வெட்டி நூடுல்ஸுக்குள்ளே போட போகிறேன். ப்ரெஷர் குக்கர் இன்ஸ்டா போட்டு எல்லாம் எங்களோட நேரத்தை வந்து நேரம் இல்லைன்னு சொன்னால் குயிக்காக கொஞ்சம் சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான சமையல் முறைகளை வந்து போடுவோம்னு யோசித்தேன் நான். இன்னும் ஒரு ஃப்ரெண்டும் அப்படித்தான் சொன்னவா, அதால் அப்படி போடுவோம்னு நினைச்சேன் நான். ஆனால் இன்றைக்கு போட இல்லை. இதெல்லாம் காணொலி எடுக்கிறதெல்லாம் உண்மையிலேயே பிளான் பண்ணி ஒன்றும் எடுக்கிற இல்லை, திடீர் திடீரெண்டு வார இதுதான். நீங்களும் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்களன்ட்டு தான் உண்மையாக வந்தது. போட்டுட்டு நேரம் விட்டோம்டா கொஞ்சம் நல்லா அவிஞ்சிரும். அதால் அஞ்சு நிமிஷம்தான் விட வேணும். தண்ணியை விட்டுட்டு இலும் விட போகிறேன் கொஞ்சம். மூடி போட்டு லாக்கின் பண்ணிட்டு முட்டை வந்து நான் அவிச்சு போட்டு தான் போட போகிறேன். ஆர்கானிக் முட்டை. ஓகே, முட்டையை அவிய வச்சாச்சு. இன்றைக்கு வந்து இது இந்த மெலட் நூடுல்ஸோட சாப்பிட்றதுக்கு சிக்கன் கறியும் இருக்குது. காலமாக சமைச்சிட்டு சமைச்ச சமைச்சிட்டேன். அது வந்து காணொலி எடுக்க இல்லை, ஆனால் சமைச்சாச்சு. ஸோ அதோடையும் விரும்பினவை சாப்பிடுவினம், தனியாகவும் வேணுமென்னு சொன்னால் விரும்பினவை சாப்பிடலாம். அதால் ரெண்டையும் செய்து வச்சு விட்டா யாருக்கு என்ன விருப்பமோ அதில் அதை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அவை வெட்டின மரக்கறியல் நான் கிணக்க ஒன்றும் போட இல்லை, உருளைக்கிழங்கும் கேரட்டும் தான் போட்டேன் நான். வந்து என்ன தேடினீங்களா இல்லாட்டி மறந்துட்டீங்களா? எனக்கு ஒருக்கா கமெண்ட் பண்ணணும், நீங்கள் எல்லாரும் என்ன தேடினீங்களா இல்லாட்டி உண்மையில மறந்துட்டீங்களான்னு நான் நினைச்சு கொண்டு நான் வந்து இன்றைக்கு நினைச்சேன்னா நீங்கள் எல்லாரும் என்ன தேடுவீங்க, அதால இன்றைக்கு ஒருக்கா காணொலி கட்டாயம் போடணும்னு நினைச்சேன் நான். அதாலதான் நான் இன்றைக்கு காணொலியை போடுறேன். ஆனா நீங்கள் வந்து என்ன மாதிரி நீங்க மறந்துட்டீங்களா இல்லாட்டி ஞாபகம் இருக்கா என்ன கமெண்ட் பண்ணுங்க, ஜஸ்ட் ஒரு நோ உண்டு. ஓகே, வாங்க நாங்க மரக்கறியை போட்டு அதை மரக்கறியை கொஞ்சம் வதங்க விட்டுட்டு என்ற கதைக்கு வாரேன். தண்ணியை விட்டுட்டு கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு, கறியோட சேர்த்து நான் உப்பையும் போடுறேன். ஹெமா பிங்க் பாட்டையில் நல்ல ஒரு இது நல்லா வந்திருக்கு. இனி வந்து நான் இப்படியே அடுப்பை கொஞ்சம் கலட்டிட்டு அஞ்சு நிமிஷம்தான் விட்டேன் நான். ஓகே, இந்த குளிர் தண்ணி கொஞ்சம் விடுகிறேன். வடிவ வதங்கின உடனே கொஞ்சம் தாளி கேக்கில் நான் வந்து சில நேரத்தில் எண்ணெயை கொஞ்சம் கூட விட்டால் எண்ணெயை கூட விட்டால் நான் எண்ணெய் பொரிய விட்டுட்டு நான் அந்த எண்ணெயை வந்து இப்போ நூடுல்ஸ் அதுகள் செய்யக்குள்ள சில நேரம் நிறைய செய்யக்குள்ள இது வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஆனால் நிறைய செய்யக்குள்ள கொஞ்சம் கூட எண்ணெயை விடுவேன். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த வெங்காயம் அதுகள் எல்லாம் வடிவாக பொரிஞ்சு வரும். இது வந்து நான் பொரிச்சு பொரிச்சு மடுக்கையில் தானே தாளிக்கிற தாளிக்கிற மாதிரி தானே போடுறேன். அப்போ கொஞ்சம் கூட எண்ணெயை விட்டுட்டு நான் என்ன செய்யறேன் நான் என்றால் பிறகு இப்படி பொரிஞ்ச உடனே கொஞ்சம் இதை வலிச்சு விட்டுட்டு முட்டை அவிந்து விட்டது. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து முட்டை ஒன்றும் போட வேணாம்ட்டு தனக்கு வெஜிடேரியன் மாதிரி செய்ய சொன்னவர். அதால வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்படியே கொஞ்சத்தை வந்து நான் எடுத்து இவருக்கு வைக்க போறேன். இவருக்கு கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதுல தான் முட்டையை போட்டு வைக்க போறேன். இதை வந்து இப்படியே வெட்டி போட்டு சூட்டோட தான் இருக்குது நூடுல்ஸ். அப்ப வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கு. நூடுல்ஸ் ரெடி, வாங்கோ சாப்பிடலாம். ஹொட்டோக்குன்னு சொல்றது அதுண்ட பேக்கெட் என்னட்ட இல்லை, இருந்தாலும் இங்க வந்து வால்மார்ட், நோ ஃப்ரில்ஸ் ஒவ்வொரு தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலையும் இருக்கும். நாங்கள் வந்து இது ஃப்ரெஷ் கோயில வாங்கினது ஹொட்டோக்குன்னு சொல்றது. இதை வந்து நான் தனியா பொரிக்க போறேன். மாதிரி வெட்டுறேன்னு சொன்னா ஒரு பூ போல வெட்டுற, ஒரு ஸ்லாங்கா இப்படி இப்படி வெட்டுறேன். அப்ப வந்து வடிவா பொரியும். அதால அதை வெட்டி போட்டு நான் அப்படியே அந்த போட்டு கொஞ்சம் பொரிச்செடுத்து விட்டா சரி. பொரிக்கிறதுண்டா நல்லா எண்ணெய் விட்டு பொரிக்கிறது இல்லை, ஒரு கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஒரு கொஞ்சம் ஒரு வதக்குற மாதிரி போட்டு எடுத்து விட்டா சரி. என்னட்ட ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குன்னு சொன்னேன் தானே, ரெண்டையும் தொடங்கி போட்டு ரெண்டுலையும் காணொலி போடாமல் ஏன் இருக்கிறீர்கள்னு சொல்லி என்னுடைய ரெண்டு மூன்று நண்பர்கள் அடிச்சு டென்ஷன் ஆயிட்டினா. அதால இந்த வாரம் இன்றைக்கு போடுறேன்னு தான் தொடங்கினது. உண்மையா என்ன தேடி நீங்களோ இல்லாட்டி நான் தான் அப்படி நினைச்சு கொண்டிருக்கிறேனோன்னு தெரியல. எனக்கு ஒருக்கா கமெண்ட் பண்ணுங்க உண்மையா தேடி இருந்தால். நான் போடுறேன் இல்ல உப்பு, ஆனா இதுக்கு மேல கொஞ்சம் தூள். பாத்திரத்தை கழுவி கழுவி நான் எங்கட கதைக்கு வாரேன். இது வந்து என் ஃபேவரேட் பகுதி. நாங்கள் வந்து ஊர்ல இருக்கீங்கல்ல, நூடுல்ஸ் தெரியாது எங்களுக்கு, இந்த பீஸா தெரியாது, இந்த பாஸ்தா தெரியாது, இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அம்மம்மா சமைக்கிறத நாங்க வந்து சாப்பிட்டுட்டு எழும்பி போயிடுவோம். எப்பம் புட்டு தோசை அதுகள் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அம்மம்மா தர நாங்கள் வந்து அதையே சாப்பிட்டு வளர்ந்த நாங்கள். ஆனா இப்ப எங்கட வீட்டுல எங்கட பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கூடி போச்சு அவைக்கு. அம்மா ஒவ்வொரு நாளும் சோறும் கறியுமா, அது வேண்டாம் இது வேண்டாம் என்று சொல்லி சொல்லுவினம். எங்களை விட நாங்கள் வளர்ந்ததை விட இங்க எங்கட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஜானிசன்ற வயசுல வந்து நாங்க அப்பாவோட வளர்ந்ததாலேயும் என்னமோ தெரியல, நாங்க வந்து திருப்பி கதைக்கவே மாட்டோம். அப்பா என்ன சொல்றாரோ அதையே செய்து கொண்டு போறது. சரியான பயம் எங்களுக்கு. ஆனா இங்க இருக்கிற பிள்ளைகள் வந்து தங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நேரவே அம்மா இது இதுதான் வேணும் இதுதான் வேண்டாம் நான் இப்படித்தான் என்று சொல்லி சொல்லுவினம். ஐஸ்கிரீமை வேற, இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ஒன்று இருக்குது, ஐஸ்கிரீமை வேற அதோட டிப் பண்ணி அது சாப்பிடுவினம். அப்படி ஒரு வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள் எல்லாம் இங்கேயே சாப்பிடுவினம். எனக்கண்டா இதுகள் எல்லாம் சரி வராது. எனக்கு வந்து எங்கட சாப்பாடுகள் தான் விருப்பம். ஆனா எங்கட பிள்ளைகளுக்கு வந்து வித்தியாசம். கனடாக்கு வந்த பிறகுதான் இந்த நூடுல்ஸ் பாஸ்தா பீட்சா இதுகளண்டா என்னன்னு தெரியும். ஆனா நூடுல்ஸ் கொஞ்சம் பார்த்துருக்கிறேன் ஊரில். ஆனா இந்த பீஸாவல் பாஸ்தாவல் எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இங்க வந்த பிறகுதான் ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா பழகுறது. அதுவும் சில நேரத்துல என்னுடைய சமையல் கூட நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் கதை சமைக்கிறேன். மற்றது எனக்கு எங்கட வீட்டுல என்ன மாதிரி விருப்பமோ சாப்பிடுவினமோ அதைத்தான் சமைக்கிறது. இப்ப பாத்தீங்களன்னு சொன்னா இவர் வந்து தனக்கு இன்றைக்கு மச்சம் ஒன்றும் வேண்டாம், தனியா மிரக்கறி நூடுல்ஸ் எடுத்து வைங்கோன்னு சொன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி தான் செய்கிறது.
என்ன பார்த்து சமையல் பழகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா என்ன செய்யறது, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை காணொலியா எடுத்து போடுறேன். கொஞ்சம் வெங்காயமும் வெங்காயம் கருவேப்பிலை அதுகளை தாளிச்சு போட்டு நூடுல்ஸை போட்டு பிரட்டி போட்டு இந்த புரோக்கலி, காலிஃப்ளவர், மற்றது கேரட், அது பீன்ஸ் எல்லாத்தையும் அவிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன் நான். அதுவும் நல்லா தான் இருக்கும். என்னுடைய சந்தோஷம், என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய ஆசைகள், அதுகளுக்கு வந்து நாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறது கூட. நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் அதைத்தான் செய்ய வேணும் என்று. முதல் எங்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்தா தான் மற்றவை எங்களை மதிப்பினோம் இல்லையா? மற்றவை மதிக்கணுமோ இல்லையோ, நாங்கள் முதல் எங்களை மரியாதை கொடுக்க வேணும். அதால வந்து ஆனா இப்ப இவர் நின்றாருன்னு சொன்னா ஒரு சைட்டால ஒரு கொமெண்ட் வரும், என்னன்னு சொன்னா யாழினி உங்களுக்கு பிடிக்காததை நீங்கள் எப்ப செய்த நீங்கள்னு சொல்லி. இல்ல, முந்தி முந்தி காலங்கள்ல வந்து அப்படி பிடிக்கா பிடிக்காட்டிலும் மற்ற வேண்ட மனம் நோகக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து எங்களை தியாகம் செய்து செய்யறது மற்றவைக்காக. ஆனால் இப்ப இப்ப வந்து வந்து என்னுடைய வாழ்க்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்ச காலம் தான் இருக்குது. அதால வந்து என்னுடைய சந்தோஷம் முக்கியம். அதால வந்து நான் அந்த மீ டைமுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கறது. இந்த நூடுல்ஸ் எப்ப சமைக்கலையும் எனக்கு ஒரு ஞாபகம் வாரது என்னன்னு சொன்னா, முதல் முறை நூடுல்ஸ் சமைக்கக்குள்ள வந்து நூடுல்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நல்ல அவியக்கு முன்னம் எடுக்கணும், ஒரு பதமா எடுக்கணும். வாழ்க்கையில எல்லாமே அப்படித்தான். நிறைய தண்ணியை விட்டு நல்லா குழஞ்சிட்டுது, நல்லா குழஞ்சிட்டுது. நூடுல்ஸ் வந்து நாங்க கொஞ்சம் எண்ணெயோ பட்டரோ மாஜரினோ இதுகளை போட்டால் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. எனக்கு அது தெரியாது. நான் எந்த பாட்டுக்குத்தானே நான் பழகினது சமையல். அப்பவெல்லாம் இந்த யூடியூப்போ இல்லாட்டி இன்டர்நெட்டோ இல்லாத காலங்கள். எங்களுக்கு அப்பான்னு சொன்னால் சரியான பயம். அதால அப்பாவுக்கு வந்து டைமுக்கு வலிக்கிடணும். அவர் வந்து எங்களை கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு தான் வேலைக்கு போகணும். அதால நான் என்ன செய்தேன், காலம் எழும்பி நூடுல் செய்ய வேண்டும் வலிக்கிட்டு நிறைய தண்ணியை விட்டு ஆஹ் எனக்கு அதுக்குள்ள பட்டரும் போடணும் மாஜரின் போடணும். அப்பதான் இந்த ஸ்டிக் அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாம இருக்குமென்று கூட தெரியாது. அவிய அவிய வச்சா அதெல்லாம் குழஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு பேசி என்ன நானே பேசி பேசி அப்படியே தூக்கி அதை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போனது. பிறகு என்ன அதை வந்து அப்படியே கொட்டினாதான் எங்க நூடுல்ஸை சாப்பிடுறது. பிறகு அதுக்கு பிறகு நைஸா மெல்லமா கொண்டே கொட்டி போட்டு பிறகு இரவு வந்து வளம போல எங்கட புட்டுத்தான். இப்படி கணக்க சொதப்பல்கள் இருக்குது என்ற சமையல்ல. எனக்கு தெரியும், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற கனவேருக்கு நல்லா சமைக்க தெரியும் என்று எனக்கு தெரியும். அதால வந்து என்னுடைய சாப்பாட்டை வந்து ஏதாவது நிறையல் ஏதாவது குறையல் இருந்தால் மன்னிக்கவும். ஏனென்றா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சமைக்கிறேன். அந்த காலத்துல அப்படி நடந்தது. ஆனா இந்த காலத்துல வந்து அப்படி இல்லை, ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பா ஏதோ ஒரு மகிழ்ச்சி வந்து எங்களுக்கு வரும். அது வந்து எங்கேயோ ஒரு இடத்த ஒளிஞ்சிருக்கும். அதால அதுக்கு அது மட்டும் நாங்க பொறுமையா முயற்சிக்க வேணும். அதால இப்ப வந்து எனக்கு குளியவே குளியாது நூடுல்ஸ், கொஞ்சம் பதமாயே எடுத்துக்கொள்ளுவேன். அந்த டைம் ஓரளவுக்கு தெரியும். ஆஹ் அப்படி கொஞ்சம் ஓகே. இதுதான் என்னுடைய நூடுல்ஸ் கதை. வழமை போல நான் வந்து ஒரு கொஞ்சம் கொமெண்ட்டை வாசிக்கிறேன். ஒரு கொமெண்ட் லவ் you outfit இயரிங்னு சொல்லி நடுகளும் வாரது. அந்த கொமெண்ட் வந்து நடுகளும் வாரது. நான் வந்து இந்த காணொளி எடுக்கிறதுக்காக வெளிக்கிறதுன்னு இல்லை, அதுக்கான நேரமும் எனக்கு இல்லை. நான் வெளியில போயிட்டு வந்தால் அப்படியே வெளிக்கிட்டு நிற்கக்குள்ளேயே அப்படியே எடுத்துடுறது. நான் முதலும் சொல்லி இருப்பேன் உங்களுக்கு, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பா பார்த்து அதை கமெண்ட் பண்றதுக்கு நன்றி. You and your family God bless you என்று எழுதி இருக்கிறீங்க. சுவிட்டா சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் சோட்டன் சுவிட்டா சொல்ல தொடங்கி லோங்கா போகும் கதை. கனடாக்கு வந்த புதுசுல நான் வந்து என்னை ஒரு பிளஸ்ஸிங்கான ஆளுன்னு சொல்லி நான் நினைக்கல. நான் வந்து இப்படி ஒரு யூடியூபை செய்து இப்படி ஒரு மோட்டிவேஷனலா இருப்பேன்னு எனக்கு தெரியாது. முன்னொரு காலத்துல வந்து நான் நினைச்சு கொண்டிருந்தேன். நான் என்னன்னு சொன்னா இப்படியே கனடாக்கு வந்தாச்சு, அழுதழுதுதான் வாழ்க்கை போக போகுது போல என்று சொல்லி. ஆனால் அழைக்க கூட ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டேன். என்னுடைய பாட்டுக்கு நான் வந்து இந்த வாஷ்ரூமுக்குள்ள போய் நின்று அழுகிறது, இந்த குளோசெட்டுக்குள்ள போய் நின்று அழுகிறது, அப்படித்தான் முந்தி அழுகிறது. நான் ஒரு அன்லக்கியான ஆளுன்னு தான் நான் நினைச்சேன். நான் இப்ப முன்னொரு காலத்துல என்னுடைய தம்பியவையெல்லாம் குட்டி தம்பியவையா இருக்கேக்குள்ள வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலையும் உங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் என்று நிறைய பேர் வருவினம். அந்த வகையில எனக்கும் கனவேர் வந்தவன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடங்களை எங்களுக்கு கற்றுத் தருவினம். அது நல்லதாயும் இருக்கலாம், கூடாதாயும் இருக்கலாம். அப்படித்தான் நான் வளர்ந்து வந்தது. எல்லார்ட்டையும் ஒவ்வொரு நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். நாங்கள் அந்த பாசிட்டிவை கட் பண்ணி எங்களோட வாழ்க்கையில அதை அப்ளை பண்ணி கொண்டு வாழ்க்கையை கொண்டு போக வேண்டியதுதான். என்ன செய்யறது? ஓகே, நாங்கள் வாங்கோ இப்ப வந்து டேஸ்ட் டெஸ்டிங் டைம் வாங்கோ பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால், என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு முடிஞ்சால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட என்னுடைய காணொலியை வந்து கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கோ. மற்றது வந்து என்னட்ட ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கொமெண்டில் கேட்கலாம். தெரியவில்லை, கொஞ்சம் இருட்டாக இருக்கிறது. காணொலி எடுக்க எடுக்க தொடங்கிக்கல நல்ல வெளிச்சமா இருந்தது, இப்ப இருட்டா இருக்குது. Millet Noodles, அதாவது கேழ்வரகு நூடில்ஸ் ரெடி. வாங்கோ சாப்பிடலாம். முட்டை வந்து இதுக்குள்ள பொரிச்சு போடுறது பெருசா விருப்பம் இல்லை, நான் அவிச்சு தான் போடுறேன் நான். ஆனால் நல்ல வடிவா முட்டையை அடிச்சு போட்டு பொரிச்சும் போடலாம். எனக்கு அது சாப்பிட விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, அதால் நான் போடையில. பாருங்க, நூடுல்ஸ், Millet Noodles வந்து கேழ்வரகு வந்து கொஞ்சம் ஹெல்த்தி.
இது வந்து ஜான்சனுக்கு பொரிச்சது. கூழ் மணம் போ போகிறதுக்கு வடிவாக நாங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண வேணும். அது கொஞ்சம் முக்கியம். மற்றது வந்து அந்த இந்த நூடுல்ஸோட ஒரு சின்ன பேக்கெட்டில் ஒரு பவுடர், சீசனிங் பவுடர் ஒன்று வந்தது. அந்த பவு அந்த அந்த பவுடரையும் போட்டால் தான் அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதால் நான் அது கொஞ்சம் போட்டேன். நான் அதுவும் அந்த சுவையை கொஞ்சம் அதிகரிக்குது. உண்மையிலேயே ஆட்டிறைச்சி கறி, இந்த சிக்கன் கறி அதுகளோட சாப்பிடலாம். ஆட்டிறைச்சி கறி சிக்கன் கறி காலம் காலமாக சமைச்சது இருக்குது. யாராவது விரும்பினவே சாப்பிடட்டும். கொஞ்சம் மிரக்கறி, கொஞ்சம் சலாட் இதுகளோடையும் சாப்பிடலாம். கேரட்டை வந்து இந்த துருவி போட்டும் போடலாம். நான் வந்து இப்படி வெட்டிட்டு போட்டேன். நான் இந்த கேழ்வரகு வந்து கொஞ்சம் ஹெல்த்தி ஆன சாப்பாடு. எங்கட வீட்டில் கேழ்வரகு நூடுல்ஸ் சமைச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். வாங்கோ சாப்பிடலாம். மற்றும் ஒரு சமையல் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.